74 வயதில் முட்டையிட்ட பறவை எந்த பறவையாக இருக்கும்? வாங்க பார்க்கலாம். உலகின் மிகவும் பழமையான பறவை இனம் ஒன்றில் ஒரு பறவை தான் 74 வயதில் முட்டையிட்டிருக்கிறதாம். அந்த பறவை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் அன்றாடம் பார்க்கும் காக்கை போன்ற பறவைகள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள் வரை வந்து வாழலாம். ஆனால் காட்டில் வாழும் பல பறவைகள் 100 வயது வரை கூட வாழும். ஒவ்வொரு இனமும் வந்து குறிப்பிட்ட சில ஆண்டுகள் காலம் வாழும். ஆனால் காட்டில் உள்ள பறவைகளை விட சரணாலயங்களில் இருக்கக்கூடிய பறவைகளின் செயல்பாட்டை வந்து நம்மளால் வந்து தொடர்ந்து கவனிக்க முடியும். அதாவது எப்போது முட்டையிடும், எத்தனை வயதாகிறது போன்றவற்றை வந்து நம்மளால் கணிக்க முடியும் இல்லையா? அந்த வகையில தான் அல்பாட்ராஸ் இனத்தை சேர்ந்த லேசன் அல்பாட்ராஸ் பறவை ஒன்று தான் 4 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கவாய் தீவில் உள்ள மிட்வே அடோல் தேசிய வனவிலங்கு சரணாலயத்தில் முட்டையிட்டுள்ளதாம். இந்த பறவையின் பேர் தான் வந்து விஸ்டமாம். இது இட்டுள்ள முட்டை வந்து 60வது முட்டையாக இருக்கும் என்றும் நிபுணர்கள் வந்து கூறுறாங்களா. அது மட்டுமில்லாமல் நீண்ட சிறகுகள் கொண்ட லேசன் அல்பட்ரோஸ் கடற்பறவைகள் வந்து வாழ்நாள் முழுவதும் துணையுடன் இணைந்திருக்குமாம். அது வருடத்திற்கு ஒரு முட்டையிடும்னு சொல்லப்படுகிறது. இந்த இனத்தின் பெற்றோர்கள் மாறி மாறி சுமார் 7 மாதங்கள் முட்டையை வந்து அடக்காக்கிறார்களாம். குஞ்சு பொரித்து 5 முதல் 6 மாதங்களுக்கு பிறகுதான் கடலுக்கு பறக்குமாம். இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை கடலுக்கு மேல் வந்து பறந்து கணவாய் மற்றது மீன் முட்டைகளை வந்து உண்கிறதாம். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த முட்டையிட்டுள்ள இந்த விஸ்டம் பறவை வந்து 1956ஆம் ஆண்டு ஒரு வயது பறவையாகத்தான் இந்த சரணாலயத்திற்கு வந்ததாம். இதுவரை சுமார் 30 குஞ்சுகளை வந்து பொறித்திருக்காம். அதாவது விஸ்டம் அதன் துணை பறவையான வந்து அகே காமாயுடன் சேர்ந்து முட்டையிட்டு வந்ததாம். ஆனால் அந்த பறவை பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டுல இருந்து காணவில்லையாம். ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா இதன் பிறகு வந்து வேறு துணையுடன் சேர்ந்து முட்டையிட்டு வருகிறதாம். இந்த இன பறவையின் ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 68 ஆகுமாம். ஆனால் இது 74 வயதான விஸ்டம் ஆரோக்கியமாக இருக்கும் நிலையில தான் தற்போதும் ஒரு முட்டையிட்டிருக்கிறதாம். இது வந்து குஞ்சு பொறிக்க 7 மாத காலம் அடை காக்க வேண்டுமாம். பிறகுதான் இதை வந்து சில காலம் வளர்க்கும் பொறுப்பும் வந்து விஸ்டமிற்கு வந்து இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.